அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, பொதுவாக அஹ், நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், ஜமாத்து ஆரம்பிச்சிருச்சுன்னா, பள்ளியில் ஜமாத்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால், அதில் வந்து சேரணும், ஒரு ரக்காயத்தில் ரெண்டு ரக்காயத்தில் நம்ம போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக ஒளி செஞ்சுட்டு வேக வேகமாக ஓடி வருவாங்க. இந்த மாதிரி தயவு செய்து செஞ்சாங்க. எப்போவுமே தொழுகைக்கு நீங்கள் வர்றதாக இருந்தால் தயவு செய்து அந்த வக்து இப்போ ஒன்றே காலுன்னா ஒரு மணிக்கெல்லாம் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பெறப்படுங்க, இல்லை ஒன்று அஞ்சுக்கு பெறப்படுங்க. எந்த ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிற இடத்துல பெறப்பட்டு வந்து பொறுமையாக உங்கள் சுய தேவைகளை நீங்கள் என்ன சிறுநீர் கழிக்கணும்னா கழிச்சிட்டு பொறுமையான முறையில் அமர்ந்து ஒளி செஞ்சுட்டு வந்து சுன்னத்துகளை தொழுதுட்டு என்ன செய்யுங்க, அப்புறம் ஜமாத்தில் ஜாயின் பண்ணுங்கள், சேர்ந்து கொள்ளுங்க. என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு நிர்பந்தம், அதாவது நம்ம வந்து வெளியில் போனோம், ஒரு முக்கியமான வேலையாக போனோம், அதனால் லேட் ஆயிடுச்சு, அதனால் வேகமாக வந்தோம் அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மணிக்கணக்காக செல்ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க, அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த காமத் சொல்கிற நேரத்துக்கு ஓடி ஓடி வருவாங்க, பள்ளிக்கு வேகமாக வந்து வேகமாக ஒளி செஞ்சு வேகமாக ஓடி போய் ஜமாத்தில் சேர்ந்து கொள்வாங்க. இந்த காரியத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வேகமாக ஒளி செய்யும்போது ஃபர்லான இட- இடங்கள்ல ஏதாவது கொஞ்சம் நனையாமல் போச்சுன்னா, காலோ கையோ முகங்களோ மசகு செய்கிறதுலையோ ஏதோ ஒரு குறை வந்துச்சுன்னா தொழுகை வீணாக போயிடும். தொழுகக்கூடாது, ஒழு கூடலைன்னு சொன்னால் தொழுகையும் கூடாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம வேகமாக ஓடி வரணும்னு வைங்க, ஜமாத்தில் ஜாயின் பண்ணுறதுக்காக வேகமாக ஓடி வரும்போது இன்றைக்கி எல்லா பள்ளிகளிலுமே மொசைக்கி டைல்ஸுன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம வேகமாக ஈரக்காலோடு வரும்போது வழுக்கி விழுந்து எத்தனையோ இடங்கள்ல அடிபட்டிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறாங்க. எனவே தயவு செய்து தொழுகைக்கு சேரக்கூடியவங்க, ஜமாத்தா தொழக்கூடியவங்க பொறுமையாக வந்து பொறுமையாக ஒளி செய்து பொறுமையாக தொழுகையில் சேர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் சிறப்பே தவிர வேகமாக வருவதில் எந்த விதமான சிறப்பும் இல்லை. அதனால் நம்முடைய ஒழுக்களும் கூடாமல் போய்விடும். ஒழு கூடவில்லை என்றால் தொழுகையும் கூடாமல் போய்விடும். சில நேரம் நம்ம ஓடி வரும்போது நமக்கு அடிபட்டு விடும். இதெல்லாம் கவனித்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல தாலா நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.